நேற்று பார்சல் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய என்கொயரிஸ் வந்து வந்துருந்துச்சு. அதை தாண்டி அக்கா அதுக்கு கீழே ஒரு green colour, pink colour, red கலர்லலாம் saree இருக்குல்ல, வைர ஊசி சாரியை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது பொங்கல் ஃபெஸ்டிவல் வேறு வரப்போகுது. அதனால் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு saree தான் இந்த saree. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 8 கலர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது ரெட் வித் பிங்க் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர். உங்களுக்கு பார்டர் என்ன கலரில் வருமோ சேம் அதே மாதிரி முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக வந்து இருக்கும். இதில் இருக்க கலர்ஸ் எல்லாத்தையும் நான் இப்போ ஒன்று ஒன்றா வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அக்கா சாரியோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 899, தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். நம்ம தேவேஷ் புட்டிக்கில் எல்லா சாரீஸ்க்குமே ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதை தாண்டி இது வரைக்கும் போட்ட சாரீலே 950 தான் லாஸ்ட் ப்ரைஸ் நம்மளோடது. அதுக்கு மேலே சாரீஸ் நம்மளோட பேஜில் போட்டதே கிடையாது. இதில் எந்த கலர் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.